சரி, ஒன்றும் தப்பு வேணாம். இதை பிடிப்பா. அவர் அண்ணன் கஷ்டப்படுறாரு வேற. ஆ,
என்ன ஜல்லிக்கட்டு காலை எவ்வளோண்ணா?
நான் 47 ரூபா சொன்னேண்ணா.
47,000.
ஆ
போட்டிக்கு போய்கிட்டு தான் இருக்குது.
ஆ, போயிட்டு தான் இருக்குது.
பல்லு எதுன்னா?
பல்லு 4 பல்லுண்ணா.
4 பல்லு.
ஆ, வியாபாரி தான்.
நீங்கள் வியாபாரி? உங்கள் செல் நம்பர் சொல்லுங்களா?
எங்கள் நம்பரா? 96 59 55 90 21.
இந்த மாதிரி காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ,
அது காங்கேயமாண்ணா?
இது காங்கேயம் தான், காங்கேயம் கன்று தான்.
காங்கேயம் கண்ணு. கிடாரியா?
கிடாரி கன்று.
கிடாரி கண்ணு. எத்தனை மாதம் கண்ணுண்ணா?
இப்போ கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் கன்று இருக்கும்.
ஆ, என்ன விலை சொன்னீங்கண்ணா?
இப்போ 11 ரூபா சொல்லிட்டு இருந்துச்சு, கேட்டுட்டு இருக்கிறாங்க. 8 ரூபாய்க்கு கேட்டுட்டு இருக்கிறாங்க.
கொடுக்கல. ஒரு 10 ரூபா வந்தால் கொடுப்பியா?
ஆமாம், கொடுக்கல. 10 ரூபா வந்தால் கொடுத்துருவோம்.
நீங்கள் வியாபாரி?
ஆமாம் ஐயா.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
நாங்கள் நாமகிரிப்பேட்டையிலேருந்து கொண்டு வரோம்.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கண்ணா.
63 81 56 92 11.
இதை மாதிரி காங்கேயம் கிடாரி வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
நம்ம கடை வந்தால் எத்தனை கன்று வேணுமோ வாங்கிக்கலாங்க.
சரி சரி. காளை என்ன காளைண்ணா?
விளையாடி சரி ஜல்லிக்கட்டு காலை.
ஜல்லிக்கட்டு காளை. ஒரு காளை எவ்வளோண்ணா?
20 ரூபா.
20,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா? எவ்வளோ கேட்குறாங்க?
13,000த்துக்கு.
13,000. கொடுக்கல. ஒரு 15 வந்தால் கொடுத்துருவீங்களா?
பெரிய ஆள்னா உடம்பு என்ன ஜூம் பண்ணா.
YouTube channel.
மாடு கட்டுறவங்க ஆனால்.
அண்ணா, இது என்ன காளை?
இது நாட்டுக்காளை, பூச்சிக்காளை.
பூச்சி காளை, ஜல்லிக்கட்டு காளை.
ஜல்லிக்கட்டு போயிட்டுருக்குது.
ஜல்லிக்கட்டுக்கு போயிட்டு இருக்கா? பழக்கினது.
பழகியாச்சு.
எத்தனை பல்லுண்ணா?
பல்லு 6 பல்லு.
6 பல்லு. என்ன விலை சொன்னீங்க?
55 ரூபா.
55,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
நான் 53க்கு.
கூட 2 ரூபா வந்தால் கொடுத்துருவிய. நீங்கள் வியாபாரி, இதை மாதிரி காளை நிறைய வச்சுருக்கீங்க.
ஆமாம், நிறைய வச்சுருக்குறோம்.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
99 43 77 96 93.
இதை மாதிரி காளை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, வாங்கிக்கலாம்.
இப்போ எங்கே இது கொண்டு போகிறீங்க? யூடியூப்பில் போட்டுருக்கீங்க.
இது என்ன காளைண்ணா?
இது வந்து நாட்டுக்காளை,
ஜல்லிக்கட்டு காளையா?
ஜல்லிக்கட்டு காளை.
சரி, போட்டிக்கெல்லாம் போயிருக்கா?
இதெல்லாம் நிறைய இடத்துக்கு போகிறது.
பல்லு எத்தனைண்ணா?
பல்லு 6.
காளை ஒன்று எவ்வளோண்ணா?
இது காளை 47 ரூபா. 7
47. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
7 இப்போ 37 ரூபா கேட்குது. 37 ரூபா கேட்குது.
கொடுக்கல. எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
நான் 40னா கொடுப்பேன்.
40,000. நீங்கள் வியாபாரி, எந்த ஊருண்ணா?
ஆத்தூர்.
ஆத்தூர். உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
78 71 76 55 37.
இதை மாதிரி காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம். காளைண்ணா இந்த நிற்கல இது.
இது எருது எருது வண்டிக்காளை.
ஆ வண்டி மாடா?
வண்டிமா.
பல்லு எத்தனைண்ணா?
அது 4 பல்லு.
4 பல்லு. என்ன விலைண்ணா?
இது 80,000
80,000.
ஜோடி
80,000த்துக்கு வாங்கியிருக்காங்க.
வாங்கி.
அண்ணா, இது என்ன கிடாரி?
இது வந்து சிந்து பீட்டு.
சிந்து.
சிந்து ஒரிஜினல் சிந்து.
ஒரிஜினல் சிந்தா? எத்தனை மாதம்?
நல்லப்பா. இது 5 மாதம் கன்று இருக்கும்.
5 மாதம். எவ்வளோ சொன்னீங்கண்ணா?
விலை வந்து இது வந்து 7500 சொன்னாங்க.
7,500. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
6.5.
கொடுக்கல. ஒரு 7 வந்தால் கொடுத்துடல. நீங்கள் வியாபாரியா?
வியாபாரி.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது வந்து உப்படமங்கலம். உப்படமங்கலம்.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
96 55 97 48 07.
இதை மாதிரி கிடாரி வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
கண்டிப்பாக.
அண்ணா, இது காங்கேயம் கிடாரியா?
ஆமாங்கண்ணா.
எத்தனை பல்லுண்ணா?
இதுங்க பல்லு சேர்ந்துக்குச்சுங்க.
ஆ, பல்லு போட்டுருச்சு.
பல்லு போட்டுருச்சுங்க.
எத்தனை ஈத்து?
மூணாவது இதுங்க.
மூணாவது ஈத்து. பால் எவ்வளோ இருக்கும்?
பால்லாம் எல்லாம் வத்திருச்சுங்க.
ஆ, எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா காலை?
எதுங்கண்ணா? ஆனால் இது வளர்ப்புக்காகாதுங்க.
ஆ, கேரளாக்கு எவ்வளோ சொல்கிறீங்க?
சேனை. ஆ, கேரளாவுக்கு. ஆ, 38 ரூபா சொல்லுதுங்க.
38,000. அண்ணா, இது என்ன கிடாரி?
சென்னையாது வரடு.
ஆ,
வரடு பஸ்ஸு சிந்து.
சிந்து.
செனாவலை.
எத்தனை ஈத்துண்ணா?
சென்னையாவல.
ஆ,
சென்னையாவல.
இப்போ இது கேரளாக்கா?
ஆமாம், கேரளா.
எவ்வளோ சொல்கிறீண்ணா?
விலையா? விலை ஒரு 30 ரூபா சொன்னேன்.
30,000. கிர்ரு கிடாரி, கிர்ரு கிடாரி பால் எவ்வளோ இருக்கும்?
என்ன ரேட்டு? என்ன ரேட்டுன்னு கேட்குறேன். 4 லிட்டர் வரணும்.
அது புளிச்சு பார்த்தா தானே தெரியும், கறந்து பார்த்தா தான் தெரியும்.
ஆ, இது தலையீத்தா?
ஏய் நக்கல் பண்ணாத மச்சான், கரெக்டாக பேசுறான்.
தலையீத்தா? சரி சரி.
ஏய் மச்சான் நக்கல் பண்ணாத, கரெக்டாக.
எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
42 ரூபா சொல்லுது.
42,000. எவ்வளோ கேள்வி இருக்கு?
33 ரூபாய் கேட்குறாங்க.
33,000 கேள்வியா?
கேட்குறாங்க.
எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
37 ரூபா கொடுத்துடலாம்.
37,000. எங்கேருந்து கொண்டு வந்தியா?
எங்கன்னா தேட பையனும் கேட்க மாட்டேங்கிறானுங்கண்ணா.
எங்கே எங்கேருந்து எங்கேருந்து கொண்டு வந்தியா?
லைவாக போட்டுக்கிறீங்களா? ஏண்ணா சேலத்துலேருந்து கொண்டு வருது.
ஆ, சேலம்.
ஆத்தூர் சேலம்னு சொல்றாங்க.
அண்ணா, இது என்ன காளை?
இது வந்து சர்ச்சு காலை.
ஜெர்சி காளை, புலி காளை.
ஆமாம், இது சேர்ந்த காலை தான்.
பல்லு எத்தனைண்ணா? ஆ, என்ன விலை சொன்னீங்க?
இது 1.20 சொல்கிறேன்.
1,20,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா? கேள்வி கொடுக்கல.
95 ரூபாய் கேட்குறாங்க.
ஒரு ரூபா வந்தால் கொடுப்பீங்களா?
ஒரு ரூபாய்க்கு மேலே வந்தால் விடலான்னு.
நீங்கள் வியாபாரி, எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
ஆமாம், தம்மம்பட்டி பக்கத்தில்.
ஆ, உங்கள் செல் நம்பர் சொல்லுங்களா.
9688848961.
அது மாதிரி காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, வாங்கிக்கலாம்.
சார் எதுக்கு சார் பணம் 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 எடுக்கிறீங்க?
ம்.
ஏதோ போட போகிறீங்க நீங்கள் அது.
அண்ணா, இது ஹச்சப்பா?
ஆமாம், ஹெச்எப்.
பால் எவ்வளோ இருக்குண்ணா?
எத்தனை மணி 15 லிட்டர் வருங்க 2 நேரம்.
15 லிட்டரு. எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
இது 4 லிட்டருங்க.
4 ஆயிடுச்சு. எவ்வளோ சொல்கிறீண்ணா?
45 ரூபா சொல்லுதுங்க.
45,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
41 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
கொடுக்கல. கூட 2 ரூபா வந்தால் கொடுப்பி.
ஆமாம்.
கிடையாது கண்ணுக்குட்டி.
கிடாரி நாட்டு கிடாரியா?
இல்லை, எரு போட்டு எரு போட்டு எரு.
ஆ, எவ்வளோண்ணா?
நாங்கள் 9 ரூபா சொல்லி 7 ரூபா சொல்கிறோம். அவங்க 6 ரூபாய்க்கு 5 ரூபாய்க்கு கேட்குறோம்.
8 ரூபா வந்தால் கொடுப்பீங்களா?
ஆமாம்.
ஆன் பண்ண ஆன் பண்ண 5 மாடு கொண்டு வந்தாப்புல. 7 8 எருமை.
ஆ, எத்தனை கொண்டு வந்தாப்புல? எத்தனை?
5 மாடு கொண்டு வந்தாப்புல.
ஆ, எத்தனை விற்றுருக்கு?
5ல 3 தான் வித்துருக்கிறாப்புல. மீதி பூரா கிடக்குது.
ஏன்
வியாபாரம் அந்த அளவுக்கு இருக்குது.
வண்டி வாடகையாக கிடைக்குமா?
வண்டி வாடகை கூட கிடைக்காத அளவுக்கு தான் இருக்குது. என்ன பண்ணுறது?
ஆ, இது இது வந்து
ஆ, டிரைவராக வந்து நாங்கள் வந்து என்ன பண்ணுறது? நக்கிக்கிட்டு இப்படியே பிடிச்சிக்கிட்டே இருக்க வேண்டியது தான். நான் இப்படியே பிடிச்சிக்கிட்டே இருக்கிறது. என்னங்க பண்ணுறது?
இது என்னண்ணா சிந்துவா?
ஆ, சிந்து.
சிந்து கிடாரி.
ஆ, கிடாரி.
பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பால் இது 10 லிட்டர் பீச்சும்.
ஆ, எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
ஆ, இது மூணாம் நேற்று.
ஆ, எவ்வளோ சொன்னீங்க?
இதெல்லாம் 25 ரூபா சொன்னோம்.
25,000.
ஆ, அவன் 5 ரூபாய்க்கு கேட்குறியான்.
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா? 15,000.
15,000த்துக்கு கேட்குறேன். 10,000 எங்கேருந்து கொண்டு போய் கொடுக்குறது? ஆ,
நீங்கள் வியாபாரியாண்ணா?
நாங்கள் டிரைவரு, இவர் ஓனரு.
ஆ,
ஆ, நம்பரை சொல்லியா? உன் நம்பரை
உங்கள் நம்பர் சொல்லுங்கண்ணா.
99 52 18 76 34.
இது மாதிரி கிடாரி வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, வாங்கிடலாம் வாங்கிடலாம். ஓனரு அவர் ஓனரு, அவர் நம்பரும் சொல்கிறேன், வாங்கிக்கோங்க. அவர் நம்பரும் சொல்கிறேன் இருங்க. 900 900 380 51 32 ஓனர் நம்பரு.
இல்லை, இவ்வளோ போட்டால் பிடிக்கும் ரைட்டு. மாடே விற்கலைன்னா விலை கேட்டு நாங்கள் வாங்கணும், நீ வாங்கிட்டு தான் போங்க சொல்லு, வாங்கிட்டு நீ போங்க. இன்னைக்காக போவாரத்தில் 10,000 20,000 நட்டம் தான். ஏகப்பட்ட மாடு போச்சு இன்னைக்கு. ஓப்பனாக ஓட சொல்கிறேன் நான் இன்னைக்கு.
இல்ல இல்ல ஏங்க, இன்னொரு டைம் வந்தாங்க, இன்னும் அது இது வாட்டிட்டு இருக்குது.
ஓ, எந்த வியாபாரம் சம்பாதிக்கவே முடியல இன்னைக்கு. ஆ ஆ ஏங்க ஏங்க.
என்ன இது காங்கேயம் கண்டு பல்லெல்லாம் போடல.
ஆ காக்காய்ங்க. ஆமாம். ஆஹா போடலைங்க.
என்ன எவ்வளோ நாள் வளர்க்கணுண்ணா?
எப்படின்னா
எவ்வளோ நாள் வளர்க்கணும்?
என்னம்மா அது இனிமேல் அது உயிர் போதனே வளர்க்கலாம்.
ஆ ஆ கண்டு எவ்வளோண்ணா விலை?
ஆ 5000.
15,000.
ஆ 12 ரூபாய் கேட்குறாங்க.
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா? ஆ கொடுக்கல.
ஆ கொடுக்கல.
எவ்வளோ வந்தால் கொடுப்பிய?
13 ரூபா தான் கொடுப்போம்.
13,000. நீங்கள் வியாபாரி, எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
ஆ வியாபாரி. இங்கே நாமக்கல் இருந்து.
ஆ உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
900 350 66 89.
இது மாதிரி கன்று வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ வாங்கிக்கலாம்.
சரி. இது காங்கேயம் கிடாரியா? எத்தனை மாதம் கிடாரிண்ணா? 4 மாதம். 6 மாதம். எவ்வளோண்ணா இது? 15,000. 12,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா? 9. கொடுக்கல. ஒரு 10 ரூபா இருந்தால் கொடுப்பீங்களா? நீங்கள் வியாபாரியா? அண்ணா இது என்ன கிடாரிண்ணா?
இது சிந்து கடாரி.
சிந்து கிடாரி.
ஆ
எத்தனை மாதம் கிடாரி?
ஆ
எத்தனை மாதம் கண்டு?
இதெல்லாம் ஒரு 3 மாதம் இருக்கும்.
ஆ சரி சரி.
இது ஒரு 5 மாதம் இருக்கும்.
ஆ எவ்வளோ சொல்கிறீண்ணா?
இதா இது அது 3 ரூபா சொல்லுது.
ஆ 3000.
ஆமாம். இது 5 ரூபா சொல்லுது.
ஆ
இது 7 ரூபா சொல்லுது.
ஆ நீங்கள் வியாபாரியாண்ணா?
நாங்கள் வியாபாரி.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது எல்லாம் அங்கே ஆத்தூர்கிட்ட இருந்து வந்து.
ஆத்தூர். உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கண்ணா.
ஆ
செல் நம்பர்.
செல் நம்பரா 88 07 19 58 86.
இந்த மாதிரி கிடாரி வேணுன்னா உங்கள்கிட்ட வாங்கிடலாம். சொல்லுங்கண்ணா.
என் தங்கத்தை முதல் எடுங்க. இவர் தான் மாட்டே.
அதை எடுத்தாச்சு, உண்மையாக எடுக்க சொல்லிவிட்டேன்.
நான் மாடஞ்சாவடி. நான் கேரளா வரைக்கும் வியாபாரம் பண்ணுறாரு. கேரளாவில் எல்லா ஊருக்கும் அங்கமாலி, ஆல்வா, சாலக்குடி, எல்லா ஊருக்கும் மாடு அனுப்பிச்சுடுவேன். அறுப்பு மாடு தான் அனுப்பிச்சுடுவேன்.
இது நாட்டு கிடாரியா?
நல்ல கிராஸு, நாட்டு கிராஸ்.
கிராஸு. எவ்வளோண்ணா கிடாரி?
பொறுத்து கேட்குறாங்கண்ணா, 16,000 கேட்குறாங்க.
16,000. கொடுக்கல. எவ்வளோ? ஒரு 18 வந்தால் கொடுத்துறீங்களா?
இல்லை, கம்மியாக வந்தால் கொடுத்தோம், ஒரு 500 ரூவா சேர்த்து வந்தால் கூட விட்டுருவோம்.
நீங்கள் வியாபாரியாண்ணா?
ஆமாம், வாங்கி விற்போம்.
7 ரூபா, 8 ரூபா, 9 ரூபா, 12,000.
ஆ ஆ
பெரிய கன்று 12,000 விற்கிது.
ஆ
6 ரூபாய்க்கு 3 ரூபாய்க்கு சின்ன சின்ன கன்று விற்கிது. 25,000 30,000 பெரிய மாடு. அங்கே ரெண்டு எடுத்துரு.
சரி.